அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் ஃபுட் channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வீட்டில் எளிமையான முறையில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன், 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், தயிர், நெய் தேவையான அளவுக்கு எடுத்துங்க. பட்டை, லவங்கம், புதினாய், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் இதெல்லாம் எடுத்துங்க. டைரெக்டாக ஒரு 3/4 கிலோ கறியை கழுவி எடுத்துக்கங்க. கழுவின கறி நல்லா கழுவிக்குங்க. அடுத்து அடுப்பு பற்ற வச்சுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுங்க. நல்லா நல்லா ஊற்றாதீங்க. ரீஃபண்ட் ஆயில் தான் எந்த ஒரு டேஸ்ட்டும் தராது. அதனால் எந்த வாசனையும் இருக்காது, ஒரிஜினல் வாசனை. பட்டை ஒன்று போட்டுங்க. பட்டை லைட்டாக வதங்கட்டும். பட்டை போடுறது ரொம்ப நல்லது. அதேமாரி ஒரு கிராம்பு 2 கிராம்பு மட்டும் போட்டுங்க. லைட்டாக அதை அப்படியே வதக்குங்க. வதங்கட்டும். எண்ணெய் நிறையவே இருக்கலாம். அதேமாதிரி பாத்திரம் மொத்தமான பாத்திரமாக வைங்க. பூண்டு, இந்த அஜீரண கோளாறு அந்த மாதிரிலாம் வராது. பூண்டு நிறையவே சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அதுமாதிரி இஞ்சி தோல் உரிச்சிட்டு போடுங்க. இஞ்சியை நல்லா தோல் எடுத்துடணும். போட்டால் தான் கெடுதல் எதுவும் வராது. பெருஞ்சீரகம் போட்டுட்டேன். அப்படியே கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. இஞ்சி ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நெய் ஊற்றும் போது ஒரு மாதிரி தொண்டை கறி கரப்புன்னு இருக்கும். அந்த கரகரப்பெலாம் இருக்கும். புதினா போட்டுங்க. போட்டு அப்படி நல்லா வதக்குங்க. நல்லா எந்த அளவுக்கு வதக்குங்களோ வதக்குங்க. இது எல்லாமே எண்ணெயில் ஆட் ஆகும். எண்ணெயில் ஆட் ஆகும்போது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ளிட் ஆகும். அதனால தான் இதை மினிடியே போடுறோம், லேட்டாக போடக்கூடாது. அது மாதிரி பச்சை மிளகாய் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் நீங்கள் எடுத்துக்கீங்களோ அந்த அளவுக்கு போடுங்க. பச்சை மிளகாய் நான் முழு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது எப்படியாவது கரைஞ்சிரும். அதனால் சின்ன சின்ன பச்சை மிளகாய் அதனால் நிறையவே போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் பச்சை மிளகாய் சேர்த்துங்க. பச்சை மிளகாய் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். அடுத்தா பார்த்தா வெங்காயம் பெருசாக நறுக்கலாம், சின்னதாக நறுக்கலாம், எப்படி வேணுமோ உங்களுக்கு அதை மாதிரி எடுத்துங்க. தக்காளியும் அதோட ஆட் பண்ணிங்க. இஞ்சி, தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெயிலே வதங்கணும். எண்ணெயில் இது கரையணும். கரையிற அளவுக்கு நீங்கள் வதக்கினா மட்டுமே தான் பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் முழுசு முழுசாக நீங்கள் தக்காளி இருந்துச்சுன்னா பிரியாணி ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது, ரொம்ப நாள் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால தான் தக்காளி நல்லா வேக விடணும். தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டுங்க. ஏன்னா காரம் கொஞ்சம் நிறையா சாப்பிடணும் நாங்களாம், அதனால் காரம் கொஞ்சம் கூடுதலாகவே போடுறேன். இந்த பிரியாணி பார்த்தா ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த பிரியாணி செஞ்சுருக்கேன். ஒரு 3/4 கிலோவில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. மஞ்சள் எப்பயுமே போட்டுங்க. எந்த ஒரு சமையல் செஞ்சாலும் மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நோய் எதிர்ப்பு சக்தி. அதனால தான் மஞ்சள் ஆட் பண்ணுறோம். அதேமாதிரி ஏதாவது கெட்டது இருந்தாலும் அது மஞ்சள் எடுத்துரும். அதனால் மஞ்சள் எப்பயுமே ஆட் பண்ணுங்கள். நல்லா வதங்க விடுங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்க அந்த அளவுக்கு பிரியாணி இப்போ காலையில் வச்சு நைட்டு கூட சாப்பிட்லாம். நீங்கள் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்குச்சுன்னா அதேமாதிரி சாப்பாட்டில் எல்லா இடத்துலையும் இறங்க வரும். அதுக்கு முன்னே எடுத்து வச்சுருக்கேன் கறி 3/4 கிலோ கறி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உப்பு இதில் ஆட் பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா உப்பு கறியில் ஏறணும், அதுக்காக தான் உப்பு இதில் ஆட் பண்ணுறோம். எல்லாருமே என்ன செய்யணும், பிரியாணி செய்கிறாங்க பார்த்தா அதில் தான் போடுவாங்க. நீங்கள் இதை மாதிரி ஆட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். தயிரையும் அதேமாதிரி கட் பண்ணிவிட்டு தயிரையும் அதில் போட்டு, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா தயிர் கம்மியாக சேர்த்துங்க. காரம் கம்மியாக இருக்கணும், நல்லா அப்படியே லைட்டாக இருக்கணும், தயிர் நிறையா சேர்த்துங்க. தயிர் நிறையா சேர்க்குறதால காரத்தை அடக்கும். அதனால தான் தயிர் நிறையா கூட சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தயிர் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சு முடிச்சிடுங்க. அடுத்த கழுவி வச்ச அரிசி, இந்த கழுவி நல்லா கழுவுங்க அரிசியை. முன்னாடி கிட்டத்தட்ட பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிடணும். இதெல்லாம் எந்த அளவுக்கு எண்ணெயில் கொதிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சு முடிஞ்சிடுச்சு. இந்த ஊற வச்ச கறியை அப்படியே அந்த பிரியாணி மசாலாவில் போடுறோம். பிரியாணி மசாலா அந்த கறியை சிக்கனை உள்ளே போடுறோம். பார்த்திங்கன்னா தயிரோட நல்லா கொ கொன்னு இருக்கும், ஊறி போயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் மேலே ஊறி இருக்கும். ஊறினா செம டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் கறி அதேமாதிரி உப்பு இருக்கும் எப்பயுமே. இந்த கறி நீங்கள் அப்படியே கூட வதக்கி சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட் கிடைக்கும். நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கறி இப்போ இதிலே வெந்துடணும். அரிசி போட்டதுக்கப்புறம் வதங்கக்கூடாது, இப்போயே வதங்கிடணும். அப்படியே மூடி வைங்க. மூடிட்டு தம்மில் வைங்க. இதுக்கு நான் குக்கரில் தான் வச்சுருக்கேன். நான் குக்கர் விசில், குக்கரோட இது எதையுமே நான் போட மாட்டேன். இப்படி தான் செய்வோம். குக்கர் விசில்லாம் போட்டு நமக்கு செட் ஆகாது. அதனால் கொஞ்சம் லேட்டாகும் இந்த பிரியாணி செய்ய. ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எந்த அளவுக்கு வதங்கினா வதங்கட்டும். வதங்கிட்டு அப்படியே என்ன செய்கிறீங்க, நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அரிசி எடுத்து கொட்டுங்க. தக்காளி இருக்கக்கூடாது, தக்காளி தெரியக்கூடாது, வெங்காயம் தெரியக்கூடாது. தெரியலன்னா தான் நீங்கள் அரிசியை போடணும். 3/4 கிலோ அரிசியை போட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியும் ஊற வச்சுட்டேன். அதனால் ஊறின அரிசி ஊறினா மட்டும் ரொம்பவும் கிண்டாதீங்க. கிண்டனா அரிசி உடையும். அதேமாதிரி கடையில் வாங்கும்போது ஊறினாலும் ஒன்றாகாத மாதிரி அரிசி வாங்க. வீட்டில் நார்மல் அரிசி தான் நான் போட்டிருக்கேன். பிரியாணி அரிசிலாம் போடலை. நார்மலாக எந்த வீட்டில் செய்யுமோ அந்த அரிசி தான் போட்டிருக்கேன். வேக விட்டுங்க. தண்ணி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விரலோட முனை கொஞ்சம் அப்படியே இந்த கறி நிற்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு தெரியும். தண்ணி நீங்கள் அளந்தெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்ல. அரிசி உள்ளே உட்காந்துரும். அதுலேருந்து ஒரு விரல் 2 விரல் ஊற்றினா போதும். இந்த அளவுக்கு தாங்கன்னு டேஸ்ட்டு இப்போ அதேமாதிரி பார்த்துட்டேன். இப்போ டேஸ்ட்டு பார்த்தா கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்குது. காரம் கூடுதலாக இருக்கிறதுல நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணால் காரத்தை குறைக்கும். அதனால் தயிர் ஆட் பண்ணுறேன். திரும்ப ஒரு லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுன்னு தம் ஆகிடும். அப்படி சிம்மில் வைங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிம்மில் வைங்க. ஃபுல் தீயை வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும், அடி தீஞ்சிடும். அதனால தான் அப்படி வைக்கிறேன். வச்சுன்னா ஒரு வெயிட்டு மேலே முடிஞ்சால் ஒரு வெயிட் எடுத்து வைங்க. இதுக்கு மேலே வெயிட்டு மேலே நெருப்பு ஏதாவது சூடு ஏதாவது பார்த்தோன்னா போட்டு எடுத்துருங்க. தம்மு கட்டி எடுத்தாச்சு. அப்படியே எடுக்க இறக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா கொஞ்சோண்டு நெய் எடுத்து அப்படியே ஊற்றுங்க, சுற்றி ஊற்றுங்க.
சுற்றி ஊற்றிட்டு அந்த கரண்டி, அதாவது ஸ்பூன் அப்படி மாதிரி இந்த அன்னை வெட்டியான மாதிரியான ஆயுதங்களை எடுத்துங்க. அப்போ தான் அது கறி உடையாது. லைட்டாக உள்ள சைடில் விட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். அந்த அரிசி உடையாத, எந்த அளவுக்கு அரிசி உடையாது இருக்கோ அப்போ தான் டேஸ்ட்டு நிறைய கிடைக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படியே பண்ணி விட்டுட்டு, ஏன்னா உள்ளே இருக்க மசாலா மேலே இருக்க மசாலா, இந்த மசாலா மாறும். அதேமாதிரி கறி பார்த்தீங்கன்னா மேலே தான் எப்பயும் மிதந்து இருந்திருக்கும். கறி வேக விடும்போது மேலே இருக்கும். இப்போ பார்த்து கறி ஒரு சில கறி உள்ளே போயிடும், ஒரு சில கறி மேலே வந்துடும். திரும்ப லைட்டாக ஒரு மூடி வச்சுட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருவோம். எப்பயுமே நம்ம சமைச்ச சாப்பாடு நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், உங்களுக்கு ரெஃபர் பண்ண முடியும். இதுக்கு தயிர் லைட்டாக பண்ணி வச்சுக்க ரெடி. தயிர் வெங்காயம் போட்டு லைட்டாக எல்லாருக்கும் பண்ண தெரியும். அதை பண்ணிவிட்டு டேஸ்ட்டை பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆம்பளைங்க சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது. நான் தான் சமைச்சேன். குட். இந்த மாதிரியான சமையல் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.